Pavendhan Bharathidasan. அது யோசிச்சு பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுற. அப்படி தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடியிருக்கலாம். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. சாதியை பிணிப்பற்ற தோலை பாருங்க, சாதி பிணிப்பற்ற தோலே சாதி கடந்த அந்த ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும், சாதி பிணிப்பற்ற தோலே தண்டமிழ் வாளை தூக்குங்கிறார். அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க, இங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழுதுன்னு பாருங்க. அதிகாரமற்று அடிமையா எப்படி நிற்குன்னு பாருங்க. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான், நோய். தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான், அது பெரிய நோய். நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கு. இந்த சமூகம்.